ஏன் மாலே, ஏன் ஏன் இப்படி வெறிக்க வெறிக்க போய் பார்த்துன்னு இருக்க? வீட்ல எம்புட்டு வேலை கிடக்கு, ஏதாவது ஒண்ணு செய்யலாம்ல. வந்து பெராக பார்த்து நிக்கிற அப்படியே. போய் செய்யு போ. ச்சே, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதோ. இப்பதான் வீட்ல இருக்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு வந்தேன். என்ன சொல்லி தொலை, இப்ப என்னத்த பண்ணி தொலைச்ச?
எத்தே, அது ஒன்றும் இல்லை அத்தே. நீங்கள் டீ போட சொல்லி பால் வச்சுட்டு வந்தீங்க பார்த்தீங்களா? சர்க்கரை நினச்சி உப்பு அள்ளி கொட்டிட்டாத்தே.
உன்னதான் டேய் வர்க்கீஸு, வர்க்கீஸு, இவ கூட ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியல. டேய் வர்க்கீஸு.
எத்தே, எத்தே.
எப்பா, காப்பாத்தி விட ஆள் வந்தாச்சு. சியானா, உள்ள வா மக்களே, வா மக்களே. சியானா, என்னம்மா?
எத்தே, எங்க அம்மா உங்ககிட்ட எண்ணெயும் பருப்பும் வாங்கி வர சொன்னாவ.
என்னது, எண்ணெயும் பருப்பு வாங்கி வர சொன்னாங்களா? இது என்ன ரேஷன் கடையா இது? இங்க வந்து கேக்குற பருப்பும் எண்ணெயும் கொடுன்னு.
தே, ஏன் தே? அவளே சின்ன பொண்ணு அத்தே. இருங்க, நான் என்னன்னு கேக்குறேன். சியானா, என்ன மக்களே, பருப்பு எண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னாங்களா? கடைக்கு ஏதோ போக சொன்னாங்களா?
எத்தே, இல்ல அத்தே, உங்ககிட்ட தான் எங்க அம்மா பருப்பும் எண்ணெயும் வாங்கி வர சொன்னாவ.
கடவுளே, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. இவ்வளே ஒரு ஓசி சோறு, வீட்ல இருக்க இப்ப மளிகை ஜாமான்லாம் இப்படிதான் காணாம போகுது போல. இப்பதான் எனக்கே தெரிய வருது. ஏ வர்க்கீஸு, இங்க வந்து பாருடா இவன. வீட்ல இருக்க மளிகை ஜாமான்லாம் விக்கிறா போல இவதான். எல்லாம் இவ்வளவு சொல்லி தப்பு கிடையாது, வளர்த்த வளர்ப்பு சரியில்லை.
எத்தே.
ஏ என்ன, எதுக்கு இப்படி முறைச்சு பார்க்க?
எத்தே, இங்க பாருங்க தே, எங்க வீட்டை பத்தி பேசினா எனக்கு கோபம் வந்துடும். அப்புறம் கழுத்தை திருவி போட்டுருவேன்.
ஏ வர்க்கீஸு, என்ன சொன்ன, என்ன சொன்ன? கழுத்தை திருவி போட்டுருவியா?
ஐயோ எத்தே, உங்களை போய் கழுத்தை திருவி போட்டுருவேன்னு சொன்னா கழுத்து காலையிலேருந்து ஒரே வலியத்தே. அதான் இதோ என்னன்னு கேட்குறத்தே. நான் ஏத்த மளிகை ஜாமான்லாம் விற்க போறேன்? சியானா, என்ன மக்களே இதெல்லாம்? என்ன பொறுப்புலாம் இல்லை மக்களே. நீ போய் அம்மா கிட்டே இல்லைன்னு சொல்லு என்ன. ஐயோ கனி, நீ ஏன் கண்ணு அழுவுற?
அத்தை, நீங்க எண்ணெயும் பருப்பும் கொடுத்துருங்க.
ஏன் கனி, சியானா அம்மா தானே கேட்டாங்க, அதுக்கு நீ ஏன் அழுவுற?
எத்தே, அதுக்கு இல்ல அத்தே. இப்ப நீங்க இல்லைன்னு சொல்லிப்புட்டா சீனா எங்க வீட்ல தான் வந்து கேக்குவா.
கடவுளே, சோத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அவ அவ ஒருத்தி ஒருத்தி ஒரு ஒரு மாதிரி இருக்காளே. நம்ம போனாலே வரத்தை பார்த்து வெரசா ஏறி ஓடி போய் நமக்கு முன்னாடியே வீட்டை சாத்திக்கிறாளுவ. என்ன பண்றது? பேசாம பாத்திமா வீட்டில் ஒரே இதுவா காய்ச்சி கிடக்கு கருவேப்பிலை. அதை எடுத்துன்னு வந்து அரைச்சி துவையில வச்சு வச்சுட்டுன்னு வச்சுக்கேன், நாலஞ்சு நாளைக்கு வச்சு அதையே ஓட்டிடலாம். இல்லைன்னா கூட அது வேற ஒருத்தவங்க வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே குழம்பு மாற்று மாரி மாற்றிக்கலாம் ஏதாவது. போவோம்.
கடவுளே, என்னான்னு பச்சை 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 பச்சையா காய்ச்சி கிடக்கு, பூவும் காயுமா இல்லை இருக்குது. இவன் நாலு பேருக்கு பிச்சு கொடுத்தா தானே. குழம்பு தாளிக்க போறோம், ரெண்டு கருவேப்பிலை கொத்து கொடுத்தா ஒரு நாள் வந்து கேட்டா என்ன சொல்லுதா? அக்கா அக்கா, ஓசிலலாம் இதெல்லாம் கொடுக்க கூடாதுக்கா, ஒரு 10 ரூபானாச்சும் கொடுங்கக்கா, அப்பதான் கொடுப்பேன் இங்க. 10 ரூபாய் எதுக்கு வீணாகணும்? அந்த 10 ரூபா அந்த கடையில போய் நானே வாங்கிக்க போறேன். மூஞ்ச பாரா மூஞ்ச. சி, ஆளு யாரும் வரல. அப்படி ரெண்டு மூணு கொட்டு உடச்சுன்னு போவோம். கேட்டா கூட்டு கூட்டு பார்த்தேன், ஆளையே காணல. சரி தாளிப்பு தானே, அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன், அதான் உடச்சேன்னு சொல்லிடும். கடவுளே, இவாளா? ஐயோ, இப்போ எங்க போய் ஒளிய? இப்பா ஏதாவது ஒளியலான்னு பார்த்தா இடமும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி விடு, பூஞ்சி அதை மறைச்சிக்கோ. இவளுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் கிள்ளிக்கூடம் இருக்கா இல்லையா? காலேஜ் கீலேஜ் போய் தொலையாம இங்கே வந்து ஃபோன் பேசி நிற்கா. ச்சே. ஆ ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ. கடவுளே, எறும்பு வேற கடிச்சு தொலையுது. எப்படி தொலைறாளா போய்? ஏய் அட புத்தி மூஞ்சி ஆளி பாரா. ஏதோ இவன் சோளா புட்டி இருந்ததால பார்க்காம போயிட்டான்னு நினைக்கிறேன். ஹே, ச்சே. ஏய் அம்மா, ஒரு ஒரு ரூபா கருவேப்பிலைக்கு என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு, உசுரையே பணைய வைக்க வேண்டியதா இருக்கே. ஆமாண்டி ஆமாண்டி. ஐயோ, அவன் எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே மாட்றாண்டி. கடவுளே, இது வேற திருப்பி வருது. குட்டி சாத்தானே, காலேஜ் போகும் என்ன பண்ற? உங்க அம்மா கிட்ட வந்து சொல்றேன், இந்த போனை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவ்வளவுதான். ஏ மஷ்ரூம் மண்டை, அப்படியே திஷ்டி பூசணிக்கா மாதிரி சுத்தி நாலா பக்கம் பிச்சை கடாசி இல்லாமான்னு இருக்கு எனக்கு. ஏ போய் தொலைறாளா பாரு. ஐயோ அம்மா, எனக்கு மயக்கமே வருது. இவ வேற எப்பதான் பேசி முடிப்பாளோ தெரியல. ஆ ஆ, ஆமாண்டி, அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன்டி. ஆமா, அவன் பார்க்கறதே எனக்கு பிடிக்கல. ச்சே, ஏன் தான் இப்படிலாம் இருக்காங்களோ? ஆ ஐயோ, உனக்கே தெரியும்ல எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்னு. ஆமாம் ஆமாம், ஐயோ பார்க்கறதோட சரிடி. நானும் அவனை பார்ப்பேன், அவனே என்னை பார்ப்பான், அவ்வளோதாண்டி. எங்கேடி? ஆ, ஆமாம். ஏய் அம்மா, இது என்ன பிஞ்சிலே விளைஞ்சு நிக்கு? எங்க அம்மா என்னன்னா ஒண்ணுமே தெரியாது என் பொண்ணுக்கு, பாவம் பாவம் அவ அப்படின்னு சொல்லி திரியிறாவ. இது என்னடானா இப்படி பேசுது. பேசாம ஒன்று பண்ணுவோம், என்ன பேசுதுன்னு அப்படியே ஒட்டு கேட்டுன்னு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி கறியோ குழம்போ ஏதாவது ஒன்று வாங்கிடுவோம், இது ஒரு கதைன்னு சொல்லி பேசுவோம் போய். போது பெரிய எருமை மாடு, தேவையில்லாத நேரத்தில் தான் இங்கே வரும் போவோம். விற்கலான்னு பார்த்தா வேணாச்சு, சரி கேட்கலான்னு பார்த்தாலும் எட்ட போய் நேக்குது பரிச்சா. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஆமா. ஏ அம்மா, இவன் இந்த காலத்துக்கு இங்கேருந்து போக மாட்டா போலியே. மாடு மாடு கருவேப்பிலை மரத்தை கழிச்சு கட்டிடும் போல. எங்கேயாவது போய் வெக்கப்பட வேண்டியது தானே. இங்க வந்து மரத்தெல்லாம் பிச்சு கடாசிருவா போல. கருமம் கருமம், இதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு தலை இழுத்து. இது வேற நான் இங்க ஒளிஞ்சுன்னு இருக்கிறது உடச்சு உடச்சு போட்டே பாத்துரும் போல. ஐயோ, நாளை பின்ன கருவேப்பிலை வேணும்னா நான் எங்க போய் பிப்பேன்?
ஈ சியானா, வாடி போய் விளையாடலாம். இப்படி எவ்வளவு நேரம் தான் எல்லார் வீட்டுக்கும் போறது? யாராச்சும் ஏதாச்சும் கொடுத்தா கூட பரவாயில்ல, யாரும் ஒண்ணும் கொடுக்க இல்ல. ஏ கனி, எங்க அம்மா எதுவுமே வாங்காம போனா என்ன ஏசுவாங்கடி. ஈ சியானா, உங்க அம்மாடி. அம்மா, அம்மா.
கடவுளே, ஈ சியானா, போய் தொலை, உயிரை எடுப்பா வந்து. சியானா போ.
ஏம்மா, என்ன பண்ணுற? கல்லங்காய பொறுக்க நானும் வரட்டா?
ஆமா, கல்லாங்க தான் பொறுக்கிற. வீட்டுக்கு போ சியானா.
ஈ சியானா, உங்க அம்மா ஏசுதாவடி. ஏ கனி, பாடி, நம்மளும் போய் கல்லாங்க பெருக்குவோம்.
ஈ சியானா, கிட்ட வராத. ஈ சியானா போ.
ஆ, அம்மா கேட்க இல்ல.
சியானா போய் தொலை, இல்ல கொன்னு எரிச்சிடுவேன் பாத்துக்க. சியானா, இங்க என்ன சியானா பண்ற?
ஆ, அக்கா, எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
கடவுளே, இத அடச்சே, இத பெத்ததுக்கு எனக்கு 10 மாசம் டைம் தான் வேஸ்ட். படிச்சு படிச்சு பூ பூன்னு எப்படி கூத்து வருது பாரு. சியானா, என்ன சியானா சொல்ற? அம்மாவா? அம்மா எங்க எங்க இருக்காங்க?
ஆமா, எங்க அம்மா அங்க செடி பின்ன ஒளிஞ்சு கிடக்காங்க.
ஒளிஞ்சு கிடக்கணா, ஒளிஞ்சு கிடக்க குட்டி சாத்தானே. சியானா, அம்மா ஒளிஞ்சு கிடக்கல சியானா. அம்மா கடைக்கு போனா இந்த பக்கம் வந்தனா காசை வழியில எங்க போட்டேன். அதான் கருவேப்பிலை, சீ கருவேப்பிலை சொன்னேன். கருவேப்பிலை மரத்துக்கிட்டே போட்டேன். அதான் ஒளிஞ்சு கிடக்கிற மாதிரி உனக்கு தெரியுது போல நான் தேடுறது. சத்யா, நீ என்னப்பா பண்ற? அத்தை, அத்தை, நீங்க என்னத்த பண்றீங்க? எப்ப வந்தீங்க அத்தை? சத்யா, நீ ஒன்றும் பயப்படாதம்மா, நான் இப்பதான் வந்தேன். நீ ஃபோன் பேசுறத நான் ஒன்றும் பார்க்கல. அத்தை, அது வந்து அத்தை, அது ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா ஃப்ரெண்டு தான் அத்தை, நோட்ஸ் தான் கேட்டுட்டு இருந்தா. ஐயோ சத்யா, நானும் பார்க்க இல்லைன்னு சொல்றேன் இல்லைம்மா, நீ போ, நீ வீட்டுக்கு போம்மா, நான் பார்த்துக்கிறேன். அது வந்து அத்தை, அம்மா கிட்ட ஒன்றுக்கு ரெண்டா சொல்லிடாதீங்க அத்தை, எதுவும் அவங்க நீங்கள் ஏதாவது சொன்னால் அதை ஏதாவது எடுத்துப்பாங்க. ஐயோ சத்யா, எனக்கு இதெல்லாம் தெரியாதா? அவங்களாம் அந்த காலத்து ஆளு, நான் அப்படி கிடையாதும்மா, நீ ஒன்றும் பயப்படாத. ஆஹா, சரி அத்தை.
பா, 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 பா. ஈ சியானா, எனக்கு இவங்கள பார்த்தாலே பயந்து பயந்து வருதுடி. வாடி போயிடலாம். ஏ கனி, நீ வாடி, என் கூட. எனக்கும் தான் பயந்து பயந்து வருது. ஆனா எங்க அம்மா அடிப்பாவளே. எத்தே, எத்தே. சேனா, வா மக்களே, என்ன விஷயம்? எத்தே, எங்க அம்மா சொன்னாவ நீங்க ஏதாச்சும் காய் கொடுப்பீவளாம். என்னது, காய் கொடுக்கணுமா? என்ன இங்க கொடுத்தா வச்சிருக்காவ? சியானா, நான் தான் சொன்னேன்ல, இவங்க இப்படிதான் ஏசுவாவடி. ஆமா, ஏசுவாங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க? அப்படியே ஏசுறாங்கன்றீவ. சீ, இப்ப இருக்க பசங்கலாம் ஒண்ணும் பேசக்கூடாதுன்னுதுவ. இப்ப என்ன சொல்லிட்டேன் நானு? எத்தே, எங்க அம்மா சொன்னாவ நீங்க காய் கொடுப்பீவளாம். ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? திருப்பி திருப்பி என்ன சொன்னதே சொல்லின்னு இருக்கவ. ஈ சியானா, வாடி போயிடலாம். அந்த பாட்டி பெருசு பெருசா குச்செல்லாம் வச்சு மாட்டையே அடிப்பாவ, நம்மளையும் அடிச்சிட்டு போறவ. எத்தே, எங்க அம்மா சொன்னாவ நீங்க காய் கொடுப்பீவளாம். ஏய், நீ என்னம்மா என் புருஷனுக்கு மேல இருக்க? அந்த ஆள் தான் குடிச்சு போட்டு சொன்னதே சொல்லி உயிர் எடுக்கிறான், காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போல. சரி, காத்தார வெளியே வந்தாது இந்த மாடு மாடு கோழி எல்லாம் பார்த்துனாது ஏதாவது மனசு ஆத்துவோன்னு பார்த்தா நீ அவனுக்கு மேல இருக்கிற சொன்னதே சொல்லிக்கினே. எத்தே, அவங்க தான் காய் கொடுக்க இல்லல்ல டி, வேற ஏதாச்சும் கேப்போம். ஆ, சரி டி. எத்தே, அப்ப கோழியாச்சும் கொடுவல. ஏய் அம்மா, சும்மா சொன்னாங்க, தாய் 10 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்னு. எல்லாம் சரியா தான் இருக்கு. கோழி எல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆளை பத்தியா நல்லா? ராணி அக்கா, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாக்கா உங்களுக்கு? என்னம்மா, என்னாச்சு? நண்பர்களே, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த கடவுளே, என்ன இந்த பொம்பளை சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் வந்து என்னென்னமோ எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டு சொல்லின்னு இருக்கு. நண்பர்களே, என் நிலைமை என்ன ஆகுமோ? மறக்காம அடுத்த எபிசோட்ல பாருங்க.